10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ராம்சார் சதுப்பு நில பகுதியாக பாதுகாக்கப்பட்டு வரும் சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் தனியார் கட்டுமான நிறுவனம் சார்பில் சாலை அமைக்கப்பட்டு வருவது குறித்தும், இதற்காக அங்குள்ள சதுப்பு நில நீர்நிலைகளில் டன் கணக்கில் கட்டுமான பொருட்கள் கொட்டப்பட்டு வருவது குறித்தும் கடந்த ஆண்டு ஜூனில் வெளியான செய்தியின் அடிப்படையிலும் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரித்து வருகிறது. இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த தென்மண்டல பசுமை தீர்ப்பாய நீதிபதி புஷ்பா சத்திய நாராயண மற்றும் நிபுணர் குழு உறுப்பினர் சத்தியகோபால் ஆகியோர் அடங்கிய அமர்வு சதுப்பு நிலத்தில் சாலை அமைத்து வரும் தனியார் நிறுவனம் குறித்து முழுமையாக விசாரணை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு இருந்தது. நடத்தப்பட்ட விசாரணையில் தனியார் நிறுவனம் சதுப்பு நிலத்தை ஆக்கிரமித்து சாலை அமைத்து வருவது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து சதுப்பு நிலத்தில் சாலை அமைப்பது சட்டவிரோதமானது மட்டுமின்றி சுற்றுச்சூழலுக்கும் மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இதுகுறித்து CMDA நிர்வாகம் விளக்கமளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தது. இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி புஷ்ப சத்யநாராயண மற்றும் நிபுணர் குழு உறுப்பினர் சத்யகோபால் ஆகியோர் அடங்கிய அமர்வு கடந்த 1911ஆம் ஆண்டு வருவாய் பதிவுகளின்படி பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியை முழுமையாக சர்வே செய்து அதை தற்போதைய சதுப்பு நிலப்பரப்புடன் ஒப்பிட்டு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது.